விருச்சிக ராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிளிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். விருச்சிக ராசி மார்கழி மாத பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் Tamil மாதங்களில் ஒன்பதாவது மாதம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கிறது, அதனால் என்ன பலன்கள் ஏற்படும், இந்த மாதம் செய்யக்கூடிய வழிபாடுகள் என்ன, parigarangal என்ன என்பதையெல்லாம் பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க, லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது சூரியன் தனுசு ராசியில சஞ்சரிக்கக்கூடிய காலம் தான் இந்த மார்கழி மாசம். அப்ப மார்கழி மாசம் சிறப்பு வாய்ந்தது. ஏன் அப்படின்னா பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் சொல்றாரு, அதாவது கீதையில மாதங்களிலே நான் மார்கழி மாதம் அப்படிங்கிறாரு. அப்படின்னா அந்த பதினோரு மாசத்துக்கும் இல்லாத சிறப்பு இந்த மார்கழி மாசத்துக்கு அப்படி என்ன சிறப்பு அப்படின்னா, அதாவது இந்த உத்தராயணம் தட்சிணாயனம்னு ரெண்டு இருக்கு. அதாவது உத்தராயணங்கிறது தேவர்களுடைய பகல் பொழுது காலம், தட்சிணாயனங்கிறது தேவர்களுடைய இரவு பொழுது காலம். அதாவது ஆடி மாதம் முதல் இந்த மார்கழி மாசம் வரை. இந்த மார்கழி மாசத்தோட தட்சிணாயனம் முடிவடைகிறது, இரவு பொழுது முடிவடைகிறது. அப்ப இந்த இரவு பொழுது முடிவடையக்கூடிய இந்த மாதங்கிறது பிரம்ம முகூர்த்த காலம். நமக்கெல்லாம் எப்படி நாலரை டு ஆறு தினமும் இரவு, அதாவது விடிய கால நாலரை டு ஆறு பிரம்ம முகூர்த்தமோ அந்த மாதிரி இது பிரம்ம முகூர்த்த மாதம் இந்த மாசமே மார்கழி மாசம். அதனாலதான் இந்த மாசத்துல நம்மளுடைய பிரம்ம முகூர்த்த காலமாகிய நாலரை டு ஆறுல எழுந்திருச்சு பஜனை பண்றதும், அதே போல பார்த்தீங்கன்னா அவரவர்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடு செய்வதும் சிறப்பு. ஏன் அப்படின்னா இந்த மாதம் ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சு அதிகாலையில பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்திருச்சு நம்ம வழிபாடு செய்யும் பொழுது இந்த மாதம் முடிவதற்குள்ளேயே அந்த வேண்டுதல்கள் நடக்கும். இந்த மாதம் அதிகாலையிலே பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்திருச்சு பிரம்ம முகூர்த்த மாசத்துல எழுந்திருச்சு அப்ப வழிபாடு செய்யும், அதாவது வேண்டுதல் வச்சு நம்ம அவரவர் இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக வேண்டுதல்கள் விரைவாக நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும் இந்த மார்கழி மாசம். அதனாலதான் இவ்வளவு சிறப்பு வாய்ந்த மாசம் இந்த மார்கழி மாசம். இந்த மார்கழி மாசம் நாலாம் தேதி ஆஞ்சநேயர் ஜெயந்தி. அன்றைய தினம் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்ய வேண்டும். ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வதால் என்ன நலன் ஏற்படும் அப்படின்னா, நம்மளுடைய ஜாதகத்துல ஏழரை சனியோ அஷ்டம சனியோ அல்லது பார்த்தீங்கன்னா சனி திசையோ சனி புத்தியோ எந்த திசை நடந்தாலும் சனி புத்தியோ நடைபெறும் பொழுது அதனுடைய தாக்கத்தை கெடுபலனை குறைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தீய சக்திகள்லாம் விலகும். அதாவது பிளாக் மேஜிக் இந்த மாதிரியான வேலைகள்லாம் செய்யறாங்க இல்லையா, அந்த மாதிரியான தீய சக்தியெல்லாம் நம்மளை விட்டு விலகும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யும் பொழுது. அப்ப மார்கழி மாசம் நாலாம் தேதி ஆஞ்சநேயர் ஜெயந்தி. அன்றைய தினம் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது சிறப்பு.
அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த மாசம் உபய மாசமா இருக்கிறதுனால அதாவது கிரக பிரவேசம், கிரக ஆரம்பம், வீ வீடு மனை கொள்றது, வாசல் கால் வைக்கிறது, இந்த மாதிரியான வீடு சம்பந்தமான எந்த வேலைகளையும் செய்யக்கூடாது. இந்த மாசம் பதினஞ்சாம் தேதி சர்வ முக்கோடி ஏகாதசி, வைகுண்ட ஏகாதசி, அதாவது சொர்க்கவாசல் திறப்பு. அன்றைய தினம் பெருமாள் கோயிலே பரமபத வாசல் கடப்பவர்களுக்கு இம்மையும் வாழ்க்கை சொர்க்கமாகும், மறுமையிலும் சொர்க்கம் கிடைக்கும் என்பது நம்மை நம்பிக்கை. அதாவது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இப்ப வாழக்கூடிய வாழ்க்கையும் சொர்க்கமாக மாறும், எதிர் அதாவது மறுமையிலும் நமக்கு சொர்க்கம் கிடைக்கும். பரமபத வாசல் கடக்க வேண்டும். அன்றைய தினம் சொர்க்கவாசல் திறப்பு. பெருமாள் கோயிலே ஒவ்வொருவரும் பரமபத வாசல் கடப்பது சிறப்பு. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த மார்கழி மாசம் பத்தொன்பதாம் தேதி ஆருத்ரா தரிசனம், அதாவது சிவபெருமானை நடராஜர் வழிபா நடராஜராக வழிபாடு செய்வது சிறப்பு அன்றைய தினம். அதாவது பாத்தீங்கன்னா ஆடல் அரசன் சிவபெருமான் நடராஜர், அவருடைய ஆட்டத்தால தான் இந்த பிரபஞ்சமே இயங்குது இல்லையா? அப்ப இந்த அன்றைய தினம் நடராஜர் வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய தொழில் சம்பந்தமான போட்டி பொறாமைகள் விலகும், தொழில் வளர்ச்சி இருக்கும், தொழில் இல்லாதவர்களுக்கு தொழில் அமையும். அன்றைய தினம் சிவபெருமான் வழிபாடு, நடராஜர் வழிபாடு செய்வது சிறப்பு. ஆக இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த மார்கழி மாசத்திலே விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிநாத செவ்வாய், உங்க ராசிக்கு ஆறாம் இடம் நோய், எதிரி, வம்பு, வழக்கு, கடன் சொல்லக்கூடிய உத்தியோகஸ்தானத்துக்கு அதிபதியும் செவ்வாய் தான். அப்ப உங்க ராசிநாத செவ்வாய் இந்த மாசம் ஃபுல்லா ரெண்டாம் இடத்துல வாக்கு, தனம், குடும்பம், வருமானம்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்துல இருக்கார். குருவுடைய பார்வையில இருக்கார். ஏழாவது பார்வையோட குரு பார்வையோட இருக்கார். குரு மங்கள யோகமா செயல்படுகிறார். ராசிநாதன் குரு பார்வையில இருக்கும் பொழுது ராசிநாதன் சுபத்துவம் அடைகிறார். அப்ப ரெண்டாம் இடத்துல வாக்கு, தன, குடும்ப ஸ்தானத்துல, வருமான ஸ்தானத்துல இருக்கிறதுனால இந்த மாதம் மிகச்சிறப்பான மாதம். அப்ப ராசிநாதன் ரெண்டுல இருக்காருன்னா குடும்பத்திலே சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், குடும்பத்தில் உள்ளவர்களுடன் இணக்கமாக இருக்கக்கூடிய அமைப்பு, வருமானம் சாண ரெண்டாம் இடம் வருமானம் பெருகக்கூடிய அமைப்பு, பொருளாதார சம்பந்தமான வளர்ச்சி, அதாவது கேட்ட இடத்துல கடன் கிடைக்கிறது, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு நீண்ட நாளாக வரக்கூடிய தொகை வந்து சேரக்கூடிய அமைப்பு, அதே மாதிரி பொருளாதார சம்பந்தமான தொழில் சம்பந்தமான வளர்ச்சி ஏற்பட்டு அதன் மூலமாக வருமானங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு, அடுத்தவங்க காசாவது உங்க கையில புரளக்கூடிய அமைப்பு, அதாவது பொருளாதாரம் சம்பந்தமான ஒரு தன்னிறைவு ஏற்படக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஆறாம் இடத்த அதிபதியும் அவர் தான் இல்லையா, ரெண்டாம் இடத்துல இருக்கார் அப்படின்னாலும் குரு பார்வையோட இருக்கிறதுனால பெருசா பாதிப்பு ஏற்படுத்தாது, நன்மை ஏற்படும், உத்தியோக உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு ஏழாம் இடம், அதாவது வாழ்க்கை துணை ஸ்தானம், கணவன் அல்லது மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டு தொழில், சமூகம், வாடிக்கையாளர்கள் சொல்லக்கூடிய இடம். ஏழாம் இடத்திற்கும் பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானம், அயன சயன போகஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன். சுக்கிரன் உங்க ராசியிலே சஞ்சரிக்கிறார், அஞ்சாம் தேதி வரை தான் சஞ்சரிக்கிறார். அடுத்ததா பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல அவரும் சஞ்சரிக்கிறார். வாக்கு, தன, குடும்பம், வருமான ஸ்தானத்துல இருபத்தி எட்டாம் தேதி வரை சஞ்சரிக்கிறார். அப்ப பாத்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்த அதிபதி ரெண்டுல சஞ்சரிக்கிறார்னா குடும்பத்தில் உள்ளவர்களுக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு, குடும்பத்தில் உள்ளவர்களுக்காக சுப செலவு செய்யக்கூடிய அமைப்பு இருக்கும், குடும்பம் மகிழ்ச்சியாக இருப்பதற்காக.
அடுத்ததா பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்து அதிபதி அவர் தானே. ஏழாம் இடத்து அதிபதி ரெண்டுல இருக்காருன்னா வாழ்க்கை துணை வழியாக ஒரு நன்மை ஏற்படக்கூடிய அமைப்பு, உதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு, நண்பர்கள் மூலமாக ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, கூட்டு தொழிலே அமோக லாபம் ஏற்படக்கூடிய அமைப்பு, தொழிலிலே வாடிக்கையாளர்கள் பெருகி அதன் மூலமாக வருமானம் ஏற்படக்கூடிய அமைப்பு, திருமணமாகாதவர்கள் திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் கைகூடும். அதாவது திருமணம் தான் செய்யக்கூடாத வழியே இந்த மாசம் வந்து திருமணம் சம்பந்தமான முயற்சிகள், ஜாதகம் பார்க்கறது, பொண்ணு வீடு பார்க்கறது, மாப்பிள்ளை வீடு பார்க்கறது, இந்த மாதிரியான திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் எல்லாமே இந்த மாசம் எடுக்கலாம். அது திருமண சம்பந்தமான முயற்சிகள் எல்லாம் கைகூடக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஏழாம் இடத்த அதிபதி ரெண்டாம் இடத்துல, அதுவும் குரு பார்வையோட இருக்கும் பொழுது. அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துக்கும் மறைவு ஸ்தானத்துக்கும் பதினொன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம், மூத்த சகோதர ஸ்தானம், அபிலாஷைகள் பூர்த்தியாகக்கூடிய இடம், நெருங்கிய நட்பு வட்டாரங்களை சொல்லக்கூடிய இடம் பதினொன்றாம் இடம். இந்த எட்டுக்கும் பதினொன்னுக்கும் உடையவர் யாருன்னா புதன். புதன் உங்க ராசியிலேயே பதினாலாம் தேதி வரை சஞ்சரிக்கிறார். பொதுவா எட்டாம் இடத்த அதிபதி ராசியில சஞ்சரிப்பது நன்மை இல்லை. ஏன்னா ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டும். ஏன்னா எட்டாம் இடத்த அதிபதி அஷ்டமாதிபதி இல்லையா, அவர் ராசியில சஞ்சரிக்கிறாருன்னா உடல் ரீதியான ஒரு சில பிரச்சனைகளை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால புதன், அதாவது புதனுடைய அதிதேவதை மகாவிஷ்ணு, பதினாலாம் தேதி வரை மகாவிஷ்ணு வழிபாடு செய்வது சிறப்பு. அவர் தான் பதினொன்றாம் இடத்த அதிபதி. பதினொன்றாம் இடத்த அதிபதி ராசியில சஞ்சரிக்கிறாருன்னா உங்களுக்கு எடுத்த காரியம் வெற்றி, அதாவது நீண்ட நாளாக நடக்கணும்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள்ல நடக்கக்கூடிய அமைப்பு, லாபகரமான மனிதராக மாறக்கூடிய அமைப்பு. அதே போல பாத்தீங்கன்னா மூத்த சகோதர வழி அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, நெருங்கிய நட்பு வட்டாரங்கள் மூலமாக அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். இந்த பதினாலாம் தேதிக்கு அப்புறம் ரெண்டாம் இடத்துல அவரும் சஞ்சரிக்க போகிறார் குருவுடைய பார்வையில. பொதுவா எட்டாம் இடத்த அதிபதி ரெண்டுல சஞ்சரிக்கிறார் அப்படின்னா எட்டாம் இடங்கிறது எதிர்பாராத நன்மை, எதிர்பாராத நஷ்டம் ரெண்டையும் சொல்லும். ஆனா ரெண்டாம் இடத்துல சஞ்சரிக்கிறார்னா குரு பார்வையில இருக்கிறதுனால சுபத்துவம் சுபத்துவம் அடைகிறதுனால எதிர்பாராத தனலாபம், எதிர்பாராத அதிர்ஷ்டம், பொருளாதார சம்பந்தமான ஒரு எதிர்பாராத ஒரு பெரிய லாபத்தை சொல்லக்கூடிய அமைப்புல இருக்கிறது. ஏன் அப்படின்னா அவரு தான் பதினொன்னாம் இடத்த அதிபதி. பதினொன்னாம் இடத்த அதிபதி ரெண்டுல சஞ்சரிக்கிறார்னா எப்பெல்லாம் பதினொன்னு ரெண்டு சம்பந்தப்படுதோ அப்ப எதிர்பாராத தனலாபம், எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத பொருள் வரவு, எதிர்பாராத ஒரு நன்மை நடக்கக்கூடிய அமைப்பை தான் சொல்லும். அப்ப பாத்தீங்கன்னா புதன் மிக அற்புதமான பலன்களை தர இருக்கிறார். அடுத்ததா உங்க ராசிக்கு பத்தாம் இடம் தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவம் அப்படின்னு சொல்லக்கூடிய பத்தாம் இடத்துக்கு அதிபதி யாருன்னா சூரியன். இந்த சூரியனும் உங்க ராசிக்கு ரெண்டாம் இடம் வாக்குத்தான குடும்பம் வருமான ஸ்தானத்துல தான் சஞ்சரிக்கிறார், குருவுடைய பார்வையில தான் சஞ்சரிக்கிறார். அப்ப அது அதை விட சிறப்பு. அதாவது தொழில் சம்பந்தமான வளர்ச்சி பிரம்மாண்டமாக இருக்கும், தொழிலில் வாடிக்கையாளர்கள் பெருகக்கூடிய அமைப்பு, உங்களுக்கு ப புகழ், அந்தஸ்து, கௌரவம் உயரக்கூடிய அமைப்பு, ஏதாவது ஒரு பதவி பொறுப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதே போல பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் உள்ளவர்களுக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பும் ஏற்படும். குடும்பத்திலே செலவு செஞ்சாலும் அந்த அளவுக்கு வருமானம் பெருகக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஏன்னா பத்தாம் இட தொழில், ரெண்டாம் இட வருமானம். அப்ப தொழில் மூலமாக வருமானம் அதிக அளவு பெறக்கூடிய அமைப்பாக இருக்கும். குடும்பத்தில் உள்ளவர்களும் தொழிலுக்காக உறுதுணையாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த மார்கழி மாதம் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அமையும். அப்ப இந்த மாசம் மார்கழி மாசங்கிறது விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் வாக்கு, தனம், குடும்பம், வருமானம் சொல்லக்கூடிய ரெண்டாம் இடம் வலுவடைகிறது. ரெண்டாம் இடம் வலுவடைஞ்சாலே பொருளாதார சம்பந்தமான தன்னிறைவு, அதாவது கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். அதே போல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வர வேண்டிய பணம்லாம் வந்து சேரும். பொருளாதார சம்பந்தமான எந்த தடை தாமதமும் இல்லாமல் உங்களுக்கு பொருளாதார சம்பந்தமான வளர்ச்சி, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி, அதே மாதிரி குடும்பத்தில் உள்ளவர்களுக்காக சுப செலவும், அதே மாதிரியே குடும்பத்தில் உள்ளவர்களுக்காக அவங்களுடைய விருப்பத்தெல்லாம் நிறைவேற்றக்கூடிய அமைப்பு, அவங்க உங்களுக்கு இணக்கமாக இருக்கக்கூடிய அமைப்பாக குடும்பம் பொருளாதாரம் சம்பந்தமான ஒரு நல்லது ஏற்படக்கூடிய மாதமாக இந்த மார்கழி மாதம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.